எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன் உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன் கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும் உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே கூட உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவிதை நோக்கி என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்றீர் கர்த்தாவே வானங்கள் உம்முடைய அதிசயங்களை துதிக்கும் பரிசுத்த வான்களின் சபையிலே உம்முடைய உண்மையும் விளங்கும் ஆகாய மண்டலத்தில் கர்த்தருக்கு நிகரானவர் யார் பலவான்களின் புத்திரரில் கர்த்தருக்கு ஒப்பானவர் யார் தேவன் பரிசுத்த பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவர் தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உம்மை போல் வல்லமையுள்ள கர்த்தர் யார் உம்முடைய உண்மை உம்மை சூழ்ந்திருக்கிறது தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர் அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடக்க பண்ணுகிறீர் நீர் ராகாபை வெட்டுண்ட ஒருவனைப் போல் நொறுக்கினீர் உம்முடைய வல்லமையான புயத்தினால் உம்முடைய சத்துருக்களை சிதறடித்தீர் வானங்கள் உம்முடையது பூமியும் உம்முடையது பூலோகத்தையும் அதிலுள்ள யாவையும் நீரை அஸ்திவாரப்படுத்தினீர் வடக்கையும் தெற்கையும் நீர் உண்டாக்கினீர் தாபோரும் எர்மோனும் உம்முடைய நாம விலங்க கெம்பீரிக்கும் உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது உம்முடைய கரம் பராக்கிரமும் உள்ளது உம்முடைய வலது கரம் உன்னதமானது நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம் கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும் கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள் அவர்கள் உம்முடைய நாமத்தில் நாடோறும் கலிகூர்ந்து உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள் நீரே அவர்கள் வளத்தின் மகிமையாயிருக்கிறீர் உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும் கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு அப்பொழுது நீர் உம்முடைய பக்தனுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சக்தியை ஒரு சௌரியவான் மேல் வைத்து ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன் என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன் என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என் கை அவனோடே உறுதியாயிருக்கும் என் புயம் அவனை பலப்படுத்தும் சத்துரு அவனை நெருங்குவதில்லை நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன் என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும் என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் அவன் என்னை நோக்கி நீர் என் பிதா என் தேவன் என் ரட்சிப்பின் கண்மலை என்று சொல்லுவான் நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன் என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன் என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும் அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலை அவன் ராஜாசனம் வானங்களுள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன் அவன் பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் என் நியமங்களை மீறி நடந்தால் அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினாலும் தண்டிப்பேன் ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விளக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன் என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன் ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன் தாவிதுக்கு நான் பொய் சொல்லேன் அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும் அவன் சிங்காசனம் சூரியனைப் போல் எனக்கு முன்பாக நிலை நிற்கும் சந்திரனைப் போல அது என்றென்றைக்கு உறுதியாயும் ஆகாய மண்டலத்து சாட்சியைப் போல் உண்மையாயும் இருக்கும் என்று விளம்பினீர் ஆனாலும் நீர் எங்களை வெறுத்து தள்ளிவிட்டீர் நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவன் மேல் உக்கிரமானீர் உமது அடியானுடன் நீர் பண்ணின உடன்படிக்கையை ஒழித்துவிட்டு அவன் கிரீடத்தை தரையிலே தள்ளி அவமானப்படுத்தினீர் அவன் மதில்களை எல்லாம் தகர்த்து போட்டு அவன் அரணான ஸ்தலங்களை பாழாக்கினீர் வழி நடக்கிற யாவரும் அவனை கொள்ளையிடுகிறார்கள் தன் அயலாருக்கு நிந்தையானான் அவன் சத்துருக்களின் வலது கையை நீர் உயர்த்தி அவன் விரோதிகள் யாவரும் சந்தோஷிக்கும்படி செய்தீர் அவன் பட்டயத்தின் கருக்கை மழுக்கி போட்டு அவனை யுத்தத்தில் நிற்காதபடி செய்தீர் அவன் மகிமையை அற்றுப்போக பண்ணி அவன் சிங்காசனத்தை தரையிலே தள்ளி நீர் அவன் வாலிப நாட்களை குறுக்கி அவனை வெட்கத்தால் மூடி நீர் எதுவரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் மறைந்திருப்பீரோ உமது கோபம் அக்னியைப் போல எரியுமோ என் ஜீவன் எவ்வளவு நிலையற்றது என்பதை நினைத்தருளும் மனு புத்திரர் யாவரையும் வீணாக சிருஷ்டிக்க வேண்டியதென்ன மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார் தன் ஆத்துமாவை பாதாள வல்லடிக்கு விலக்கி விடுகிறவன் யார் ஆண்டவரே நீர் தாவீதுக்கு உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின உமது பூர்வ கிருபைகள் எங்கே ஆண்டவரே உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஊழியக்காரரையும் நீர் அபிஷேகம் பண்ணினவனின் காலடிகளையும் நிந்திக்கிறபடியினால் கர்த்தாவே உமது அடியார் சுமக்கும் நிந்தையையும் வலுமையான ஜனங்கள் எல்லாராலும் நான் என் மடியில் சுமக்கும் என் நிந்தையையும் நினைத்தருளும் கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஆமேன்